மீன்பிடி தடைக்காலம் அறிவித்த முதல் ஞாயிற்றுக்கிழமையான இன்று சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் மீன்களின் விற்பனை செய்யும் இடத்தில் மீன் வாங்கும் பிரியர்கள் அதிக அளவில் வராததால் வெறிச்சோடி காணப்பட்டது. சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் மீன்பிடி தடைக்காலம் கடந்த 15ஆம் தேதி தொடங்கியது. இந்த நிலையில் அனைத்து விசைப்படகுகளும் காசிமேடு கடற்கரையில் கட்டப்பட்டிருக்கிறது. இருப்பினும் ஃபைபர் படகுகளில் குறைந்த தூரம் சென்று மீன்பிடித்து வரும் நிலையில் சிறிய வகை மீன்களான மத்தி, சங்கரா, கடுமா, நண்டு, நெத்திலி, காணாங்கத்தை, இறால் உள்ளிட்ட மீன்களை பழைய மீன்பிடி ஏலக்கூடத்தில் விற்பனை செய்து வருகின்றனர். தொடர் விடுமுறை மற்றும் இன்று ஞாயிற்றுக்கிழமை காரணமாக சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஏராளமானோர் இன்று அதிகாலை முதலே காசிமேடு மீன்பிடி துறைமுகத்திற்கு வந்து சிறிய வகை மீன்களை அதிக விலை பொருட்படுத்தாமல் தங்களுக்கு தேவையான மீன்களை வாங்கிச் செல்கின்றனர்.